இந்தியா வளர விடாது நம்மள. trading எவ்வளோ தான் நீங்கள் நல்லா பண்ணாலும் இந்தியா வளர விடாது.
ஸோ இந்த மாதிரி நிறைய மிடில் கிளாஸ் ட்ரேடர்ஸுக்கு அஃபெக்ட் ஆகுது.
இல்ல புரியுது. மிடில் கிளாஸ்ல போய் மாட்டினாங்கன்னா ஃபுல்லா அஃபெக்ட் ஆயிடுவாங்க. என்ன பண்ணணும், எங்க போகணும்னே தெரியாது.
அதாவது துபாயில் பண்ணுற மாதிரியும் இங்கேயும் பண்ணலாம். ஆனால் ப ப முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டிட்டு தான் பண்ணணும். இங்கே ஃபேக்காக க்ரோத் வர மாதிரி காமிச்சிட்டு உங்களுக்கு இவ்வளோ கூட டாலர் இருக்குது, இது வந்து நீங்கள் டெபாசிட் இன்னும் கொஞ்சம் பண்ணால் தான் இது வெளியில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணி அப்படியே முடிச்சிடுறாங்க. அவ்வளோதான்.
இந்த ஆயிரம் டாலர் டெப் வித்ட்ரால் எடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டாயிரம் டாலர் போடுமாங்க. கிட்ட எவ்வளோ உரிய முடியுமோ உறிஞ்சிருவானுங்க.
நிறைய பேர்கிட்ட என்ன தான் அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிகினராக இருக்கனால ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க.
லாஸே பண்ணாமல் இங்கே ப்ராஃபிட்டே பண்ணிட்டு இருந்தால் அதோட கிரீடி வேற மாதிரி இருக்கும், கொடுக்க முடியாது.
நாங்கள் ஒன்றும் பொய் சொல்லல, மாதம் வந்து நீங்கள் போட்டவொடனே டபுள் பண்ண முடியும், கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படின்னு. முதல்ல பாட் நான் கொண்டு வந்தது நான் தான் தமிழ்நாட்டில்.
ஓ! இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது உங்களோட நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். திடீர்னு ஹெலிகாப்டர்ல வரீங்க, கார்ல பெரிய பெரிய கார்ல வரீங்க. எப்படி இது திடீர்னு ஒரு வளர்ச்சி இது உங்களுக்கு?
திடீர்னுலாம் வரல, துபாய்க்கு போயிட்டு இருந்தேன் சும்மா வெக்கேஷன் மாரி. அப்படியே அங்கே நிறைய கிளைண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்தேன். அங்கே நிறைய பேர் ப்ரோக்கர்ஸ்லாம் எப்படி எப்படி உருவாக்குறாங்க, எப்படி எப்படி ஃப்ராட் பண்ணுறாங்க, அதை பற்றி எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். நம்ம இப்போ ட்ரேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணால் எப்படி லாஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் எல்லாத்தையும் நிறையா விசாரிச்சுட்டு வந்தேன், அப்சர்வ் பண்ணிட்டு
அப்சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இதை விட அங்கே ஜீரோ பர்சன்ட் டேக்ஸு
வந்தேன்.
ஓ!
லைக் forex க்காக இருக்கட்டும், கிரிப்டோக்காக இருக்கட்டும், ஈவன் தோ இப்போ இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு trading பண்ணுறதுக்கு மூலதனமாக யூஎஸ்டிடிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படும். ஸோ அந்த யூஎஸ்டிடிங்கிற கிரிப்டோ வச்சு தான் நம்ம அதை வந்து ஐஎன்ஆரை மாற்றி ஃபாரெக்ஸ்குள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ இதுக்குள்ள நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. இது வந்து துபாயில் கிடையாது. காரணம் என்னன்னா அங்கே வந்து அவ்வளோ நெட்ஒர்க்கிங் கனெக்ஷன்ஸ், அவ்வளோ டெக்னாலஜி க்ரோத் இருக்குது. பட் இங்கேயும் ட்ரேடர்ஸ் இல்லாமல் இல்லை, இந்தியாலையும் ஒரு ஒரு இடத்துலையும் அவ்வளோ ட்ரேடர்ஸ், நல்ல நல்ல ட்ரேடர்ஸ் இருக்காங்க. பட் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரிலேட்டடில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்குது.
இருக்காங்க. இந்தியா வளர விடாது நம்மள. trading எவ்வளோ தான் நீங்கள் நல்லா பண்ணாலும் இந்தியா வளர விடாது. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளை முடிச்சு விட்ருவாங்க. அதனால் நம்ம எவ்வளோ மூவ் ஆகணும் ஆக முடியுமோ துபாயில் அந்தளவுக்கு நான் பார்த்துட்டு வருவோம்.
அதாவது நம்ம பிளாட்ஃபார்முக்கு அது நமக்கு அங்கே கரெக்டான இடமா இருக்குது.
ஓ! இந்த ட்ரேடிங்க பொறுத்தவரையும் துபாய் கண்ட்ரிய பொறுத்தவரையும் அங்க நல்லா இருக்கும்ன்ற மாரி சொல்ல வர்றீங்க.
லைக் டாக்ஸேஷனாக இருக்கட்டும், ஒரு எக்ஸ் இப்போ இந்த இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற ஒரு எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் போய் இன்னும் ஒரு ஒரு தௌசண்ட் டாலர் ப்ராஃபிட் எடுத்துறீங்க. தௌசண்ட் டாலர் நீங்கள் உங்களுக்கு செல் பண்ண தெரியல, ஒரு ஸ்கேமர்கிட்ட நீங்கள் போய் ஸ்கேம் ஆகிட்டீங்கன்னா அந்த தௌசண்ட் டாலர் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரேட் பண்ணிட்டு எடுத்துருப்பீங்க உங்களுக்கு தான் தெரியும். இது நீங்கள் கவர்மெண்ட்டில் போய் உங்களால் டேரெக்டாக கேட்க முடியாது. ஸோ தௌசண்ட் டாலர் ஒரு நைன்ட்டி ருபீஸ் வச்சுங்க ஒரு நாள், நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ். இதே நீங்கள் ஒரு டென் ஒன் லேக் டாலர் நீங்கள் இதை லூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாமே டிஜிட்டலாக கிரிப்டோவில் ஈஸியாக ஸ்கேம் பண்ண முடியுங்க.
புரியுது.
நாளைக்கு உங்கள்கிட்ட ஃபண்டை வாங்கிட்டு நான் அமௌண்ட் அனுப்பலைன்னா நீங்கள் சொன்னீங்கனாலும் இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இந்தியன் எக்ஸ்சேஞ்சில் போங்க, இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இந்த முப்பது பர்சன்ட் டேக்ஸ் இருக்குமாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மிடில் கிளாஸ் ட்ரேடர்ஸுக்கு அஃபெக்ட் ஆகுது.
இல்ல புரியுது. மிடில் கிளாஸ்ல போய் மாட்டினாங்கன்னா ஃபுல்லா அஃபெக்ட் ஆயிடுவாங்க. என்ன பண்ணணும், எங்க போகணும்னே தெரியாது.
அதாவது துபாயில் பண்ணுற மாதிரியும் இங்கேயும் பண்ணலாம். ஆனால் ப ப முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டிட்டு தான் பண்ணணும். இங்கே பிரச்சனை.
கிளாஸ் ட்ரேடர்ஸ்க்கு வந்து அஃபெக்ட் ஆகுது.
ஸோ அதுதான் வந்து இங்கே ஸ்கேம்ஸ் நடக்குது ரொம்ப ஈஸியாயிருச்சு இப்போ இந்த எக்ஸ்சேஞ்ச் ரிலேட்டடுமே வச்சு. நான் அதனால தான் வந்து இப்போ நம்ம கம்யூனிட்டிக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கம்யூனிட்டிக்கு இல்லாத ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, லைக் இப்போ ரெண்டு மூணு பேர் ஃபைவ் ஒரு ஐநூறு டாலர் அவங்களுக்கு தேவை, forex இல் புதுசாக வராங்க, இல்லை ஒரு கிரிப்டோவில் ஒரு பிட்காயின் விட்டுருங்க, நிறைய காயின்ஸ் ஒரு ரூபாயில் இருக்குது, அஞ்சு ரூபாயில் இருக்குது, நம்ம இந்தியன் கரன்சி சொல்கிறான் பத்து ரூபாய், நிறைய காயின்ஸ் ஃபைவ் எக்ஸ் டென் எக்ஸ்லாம் ஈஸியாக போகும் வரக்கூடிய ஒரு புல் மார்க்கெட் சைக்கிளில். இந்த ஐநூறு டாலர் வாங்குறதே இங்கே கஷ்டமாயிருக்கு.
அது நம்ம கிளைம் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கு.
நான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அது மூலதனமாக வாங்குற யூஎஸ்டிடிக்கு அதுக்கே இங்கே ப்ராப்ளமாக இருக்குது.
ஓ!
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மக்கள் வந்து இங்கே அவேர்னஸ் இல்லைன்னா அவன் எங்கேயாவது கொண்டு போய் வாங்கன்னு வரும் வரும் வெயிட் பண்ணுவான், கடைசியா அந்த யூஎஸ்டிடி அவனுக்கு வராது அந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச். அப்புறம் எங்கேருந்து அவனுக்கு கிரிப்டோவில் அடுத்த டெக்னாலஜி அவனுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு ஓகே இங்கேயே ஸ்கேம் நடக்குது, இதுக்கு அடுத்து போனால் இன்னும் இன்னும் பல ஸ்கேம் நடக்குங்கிற மாதிரி ஒரு சிந்தனை தான் இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி அவ்வளோ ஒரு மாதிரி பிம்பம் வச்சிருக்காங்க.
இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி எப்படி தெரிய வரப்போகுது?
பட் இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்ல இது கம்ப்ளீட்டாக வந்து வரும், எல்லாம் க்ளோஸ் ஆயிரும்.
இப்போ இந்த சென்னையை பொறுத்தவரையும் இன்னொரு ஸ்கேம் இப்போ வலம் வந்துட்டு இருக்கு. இப்போ என்னோட ஃப்ரெண்டே ஒருத்தர் எடுத்துக்கோங்க. அவர் இந்த டெலிகிராமில் ஒரு குரூப் ஒன்று இருக்கு. அதை பார்த்துட்டு கிரிப்டோ கரன்சி வாங்கிட்டு அதில் ஏதோ ட்ரேட் பண்ணுறாரு. அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா?
அதாவது என்னன்னா, சில பேர் ஃபேக்காக ஒரு ஆப் உருவாக்கிடுறாங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய நடக்குது.
ம்.
நீங்கள் வந்து இதை டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க, இங்கே பாருங்கள் க்ரோத் ஆயிடுச்சு உங்களுது, இன்னும் கொஞ்சம் டெபாசிட் பண்ணுங்கள், இதை அப்படியே வித்ட்ரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபேக்காக காமிக்கிறாங்க. அந்த ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. ஃபேக்காக க்ரோத் வர மாதிரி காமிச்சிட்டு உங்களுக்கு இவ்வளோக்குள்ள டாலர் இருக்குது, இது வந்து நீங்கள் டெபாசிட் இன்னும் கொஞ்சம் பண்ணால் தான் இது வெளியில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணி அப்படியே முடிச்சிடுறாங்க. அவ்வளோதான்.
அதாவது இது எப்படி சொல்லணும்னா சிம்பிளாக நீங்கள் ஒரு டெலிகிராம் லிங்கை போய் ஓப்பன் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுவாங்க, ஐநூறு டாலர் போட்டால் நீங்கள் ஆயிரம் டாலர் வந்து trading இல் டபுளிங் பண்ணி கொடுக்குதான்னு சொல்கிறீங்க. அவங்களோட வெப்சைட்டாக தான் இருக்கும் அது. அந்த ஐநூறு டாலர் ஆயிரம் டாலர் உங்களுக்கு பா கண்ணில் பார்க்கும்போது விர்ச்சுவல் ஆயிரம் டாலர் ஆயிடுச்சு. இந்த ஆயிரம் டாலர் டெப் வித்ட்ரால் எடுக்கிறதுக்கு இன்னொரு ரெண்டாயிரம் டாலர் போடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஐஎன்ஆர்ல அனுப்புவீங்க, நம்ம ஊர் கரன்சியாக.
நம்ம ஒரு கரன்சியில் அனுப்புவோம்.
இது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் ஸ்கேம் நான் சொல்கிறேன், இங்கே நடக்கிறதா பேசிக் ஸ்கேம். இந்த கரன்சி வந்து அவன் யூஸ் பண்ணுற பேங்க் அக்கௌண்ட் அவனோட அக்கௌண்ட்டாக இருக்காது, ஒரு தேர்ட் பார்ட்டி அக்கௌண்ட் வச்சிருப்பான். நீங்கள் அனுப்பின ஃபஸ்ட்டு அனுப்பின ஐநூறு டாலருக்கான ஐஎன்ஆரும் போயிருக்கோம் அவன்கிட்ட, அடுத்து ஆயிரம் டாலர் எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் டாலர் உங்ககிட்ட எவ்வளோ உரிய முடியுமோ உறிஞ்சிருவானுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்துருச்சு. இந்த அஞ்சு லட்ச ரூபா அவன் அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் சேஃபாக தப்பிக்கிறதுக்கு யூஎஸ்டிடியை மாற்றி வச்சிருவாங்க. இது யார் பண்ணுவான்னா, இப்போ கிரிப்டோவில் இப்போ பைனான்ஸ் உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச்.
ம்.
இங்கே யூஎஸ்டிடி செல் பண்ணுவான் பார்த்தீங்களா, பை பண்ணுற மாதிரி இங்கே செல்லும் பண்ணுவாங்க.
ஆமாம், சேல்ஸ்.
நான் ஒரு ப்ராஃபிட் எடுக்கிற ஆள். அங்கே என்ன பண்ணுவான்னா, நீங்கள் கேஓசி தெரியாத யாருனே தெரியாது, அவன் ஆல்ரெடி ஸ்கேம் பண்ணியிருக்கிறான், உங்களுக்கு அங்கே தெரியாது. நீங்கள் என்ன நினைப்பீங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு எனக்கு டாலர் நான் விற்றா போதும்னு நினைப்பீங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கான டாலரை அவன் வாங்கிடுவான். அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கான ஐஎன்ஆர் உங்ககிட்ட வந்துடும். இப்போ ஸ்கேமர் யாருன்னா நீங்கள். சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் யாருக்கு வரும்னா கடைசி லேயர் போயிருக்கும்போது இவங்களுக்கு வரும். ஸோ இதுதான் இங்கே பேசிக் ஸ்கேம் நடக்குது.
பட் அவங்களுக்கு அது எங்கேருந்து வந்ததுன்னு கூட தெரியாது.
தெரியாது. அவர் வந்து ஒரு நல்ல காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுத்திருப்பாரு, ஒரு இத்தீரியம் ஒரு நல்ல ஒரு டென் பர்சன்ட் வருதா ஒரு கிரிப்டோ காயின்ல.
கண்டிப்பா.
பட் அந்த டாலரை செல் பண்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, பட் இதுக்கு முன்னாடி நடந்த செயின் உங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அவன் யாருக்கு தெரியுமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான், அந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பான். இங்க இவருக்கு இருந்து யாருக்கு அமௌண்ட் போயிருக்கும், இவங்களுக்கு போயிருக்கும். ஸோ இவன் யூஎஸ்டிடி வந்து பிரைவேட் வாலெட்ல வாங்கியிருப்பான். நல்லா புரிஞ்சுங்க, எக்ஸ்சேஞ்சில் வாங்க மாட்டான், பிரைவேட் வாலெட்.
பிரைவேட்டா வாங்கிட்டு இருப்பார்.
இதை உங்களால் ட்ராக் பண்ண முடியாது. அவன் எங்க இருந்து வேணாலும் இதை ஆப்ரேட் பண்ணுவாங்க. இது அப்ராட்லேருந்து பண்ணலாம், இல்லை இந்தியாவிலேருந்து பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது கண்ட்ரிலேருந்து பண்ணலாம். ஸோ இதுதான் எங்கள் பேசிக் ஸ்கேம். இப்போ இந்த ஒரு யூஎஸ்டிட்லேயே இவ்வளோ ஸ்கேம் நடக்கும்போது இதெல்லாம் துபாயில் லீகல். நீங்கள் ஏடி கொடுத்து நீங்கள் எக்ஸ்சேஞ்சை வாங்குறீங்கன்னா டைரெக்டாக அவங்க யூஎஸ்டிடி கொடுப்பாங்க. லீ ஐ மீன் ஃபேஸ் டு ஃபேஸில் வாங்குறாங்க.
அதான் இந்த மாதிரியான இந்த இதுவெல்லாம் மோசடிகள்லாம் அங்கே கம்மியாகவே இருக்கும்.
கம்மியாக இல்லை, நடக்காது.
நடக்கவே நடக்காதுன்றீங்க.
நடக்காது. அவ்வளோ டெக்னாலஜி அங்கே க்ரோத் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கம்யூனிட்டி இருக்கிறனால இவ்வளோ பேருக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க நான் கம்யூனிட்டிக்கு. சின்ன சின்ன கம்யூனிட்டி வளர்ந்துருக்கிறவங்கள்ட்ட கிடையாது. அவங்க அவங்க ஒருத்தர் trading தான் பண்ண தெரியும், மென்டாராக இருப்பார். அவங்களால எப்படி அந்த மாதிரி பண்ணி கொடுக்க முடியும்? யூஎஸ்டின்னு என்னன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் தான் வந்து இந்த டேக்ஸும் இந்த ப்ளஸ் இதுவும் கனெக்ட் ஆகிறதுனால இந்தியாவில் ஒரு இஷ்யூஸ் இப்போ இருக்குது.
கனெக்ட் ஆகிற ஒரு இதுவாக இருக்குது. இல்லை, இந்த ஆரம்பத்தில் உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ட்ரேடர்னா ஒரு நாற்பது வயசு கேட்டால் அவங்க நாங்கள் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இத்தனை வருஷம் ஃபீல்டில் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ட்ரேடர்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு யங்ஸ்டர் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களோட வீடியோஸையும் உங்களோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸையும் பார்க்கும்பொழுது தான் தெரியுது. பொதுவாக ஒரு மனிதன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா என்ன மாதிரி டைமில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், என்ன மாதிரி மார்க்கெட்டை பார்க்கணும், அவன் எப்படி வந்து அணுகணும் உங்களை?
மார்க்கெட்டில் நீங்கள் ஃபண்டமெண்டல் நாலேஜ் தெரிஞ்சால் நீங்கள் ஃபண்டமெண்டல் பார்க்கலாம். ஒரு விஷயம் ஃபண்டமெண்டல் வந்து ரொம்ப தெரியும்னு தேவையில்லை. நான் இப்போ நார்மலாக வர நியூஸ் இப்போ இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இந்தியா பாகிஸ்தான் நியூஸ்.
ஆமாம்,
இந்தியா பாகிஸ்தான் நியூஸ்க்கு பின்னாடி பெரிய ஜியோ பாலிட்டிக்ஸே இருக்கும். அதுக்கு பின்னாடி கோல்டோட மூவ்மெண்ட் வாலட்டில் நடக்கும். அதே மாதிரி ஒரு அமெரிக்காவில் ஒரு நியூஸ் யூஎஸ்டி நியூஸ் வருதுன்னா யூஎஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரன்சி பேருக்கு எல்லாமே வாலட்டில் இருக்கும். இது வந்து forex இல் டெய்லி இது எல்லாமே காமனாக நடந்துட்டு இருக்கும், டே பை டே நடக்கும்.
டே பை டேவே நடக்கிற ஒரு விஷயம். அதான்
அதே மாதிரி forex இல் காமனாக நியூஸுங்கிறது ஒரு செக்மெண்ட்டு மூணு இந்த மாதிரி நியூஸ் பிரிப்பாங்க. ஒரு ரெட் ஃபிளாக் நியூஸ் ஒன்று பிரிப்பாங்க, எல்லோ ரெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வாலட்டில் இருக்கிற நியூஸ். பட் கிரிப்டோவில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு டைம்ல வந்து மார்க்கெட் ஒரு பியர் மார்க்கெட் வருதோ அடிச்சு இறக்குவாங்க நல்ல மார்க்கெட்டை. அந்த டைமில் நீங்கள் என்டர் ஆகணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா right time to enter the மார்க்கெட்னு சொல்லுவாங்க இன்வெஸ்டருக்கு. ஸோ trading க்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் வந்து தேவையில்லை. trading நீங்கள் இன்ட்ராடே பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு பொசிஷனை ஒரு வாரம் ஹோல்ட் பண்ணுவீங்க. பட் இன்வெஸ்டராக நீங்கள் கிரிப்டோவில் நுழையிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் அந்த ஒன் மந்த் சிக்ஸ் மந்த் நீங்கள் மார்க்கெட்டுக்கு டைம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் எண்பது பர்சன்ட் இறங்கி இருக்கிற ஒரு காயினில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த காயின் உடனேலாம் ஏற்ற மாட்டாங்க. It will take some time.
Sometimes
Product build பண்ணுவாங்க, ஃபண்டிங்ஸ் உள்ளே வரும், வெஞ்சர்ஸ் உள்ளே வருவாங்க, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட், அடுத்து நிறைய சீட் ரவுண்ட் இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. இது எல்லாமே நடந்து அடுத்த ஒரு மார்க்கெட் அப்படியே உல்டாவாக்குவாங்க. இப்படியே புல் மா பியர் மார்க்கெட்டாக இருந்தால் அப்படியே புல் மார்க்கெட்டாக இருக்கும்.
அப்படியே புல் மார்க்கெட்டாக மாறும்.
அப்போ நீங்கள் மார்க்கெட் ரெக்கவர் ஆகிற டைம்ல ஆல்ரெடி நீங்கள் ஃபைவ் எக்ஸ் இருப்பீங்க கிரிப்டோவில். இது எந்த மார்க்கெட்லையும் கிடைக்காது. இந்த எயிட்டி பர்சன்ட் க்ரோத் நீங்கள் இன்வெஸ்ட் டவுன் ஆகி தெரியுமா, நீங்கள் ஏறிக்கிற போதே ஃபைவ் எக்ஸில் இருப்பீங்க ப்ராஃபிட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு thousand dollar five thousand dollar இருப்பீங்க. அடுத்த மார்க்கெட் புல் மார்க்கெட் போகும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருப்பீங்க. பட் மார்க்கெட்டுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா மார்க்கெட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத இன்கம்மை மார்க்கெட் உங்களுக்கு கொடுக்கும்.
கண்டிப்பாக கொடுக்கும்.
அதுதான் மார்க்கெட்டோட சைக்காலஜி.
மக்கள் எப்படின்னா ஒரே இரவுல பெரிய செல்வந்தரா ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. சரியான இடத்தை தேடி போகாம ஃபேக்கான நிறைய ஒரு ஃப்ரேம்ல இருக்கக்கூடிய கம்பெனிக்கு போய் லாஸ் தான் நடக்குது. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது டியர் மார்க்கெட்லேருந்து புல் மார்க்கெட் போகுது, புல் மார்க்கெட்லேருந்து டக் மார்க்கெட்டுக்கு வருது. இந்த விஷயமே பேசிக்கான நாலேஜே இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு. பணத்தை கொடுத்தா உடனே ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தா பத்தாயிரம் கிடைக்குதுப்பா அப்படின்ற நாலேஜ் தான் இருக்குதே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி இதோட கிளியரன்ஸே தெரில. இப்போ நீங்கள் உங்களுடைய கம்பெனியில் என்ன மாதிரிலாம் கிளைண்ட் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
<clears throat> நிறைய பேர்கிட்ட என்ன தான் அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிகினராக இருக்கனால ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க. ஏமா எல்லார்ட்டையும் ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பிகினராக இருக்கும்போது சிக்னல்ஸ்னால் என்னென்னு தெரியாது, பாட்னா என்னன்னு தெரியாது, கிளாஸ்னா என்னன்னு தெரியாது. புதுசாக வரும்போது எல்லாத்தையும் ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. நான் இதெல்லாம் ட்ரை பண்ணாமலே நான் அவேர்னஸ் கொடுக்குறேன்னா இல்லை, குழு கீழே விழுந்தா ஏந்துப்பேன்னா ஏந்துப்பாங்க, அப்படி தான் ஏந்துப்பாங்க. அவங்க ஏமாந்தா மட்டும் தான் இந்த ஃபீல்டில் வந்து தப்பிக்க முடியும். அவங்க ஏமாறாமல், ஆமாம், அவங்க ஏமாந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஓ! ஒரு தடவ பட்டா தான் அவங்களால புரிஞ்சுக்க முடியும்.
இந்த ஃபீல்டில் வந்தீங்கன்னா ஏமாந்து தான் ஆகணும்.
லாஸ் பண்ணியும் ஆகணும். லாஸே பண்ணாமல் இங்கே ப்ராஃபிட்டே பண்ணிட்டு இருந்தால் அதோட கிரீடி வேற மாதிரி இருக்கும். ஸோ கண்ட்ரோல் பண்ணணும் அவங்க மைண்டை.
மைண்ட் கண்ட்ரோல் பண்றதுக்கு லாஸ் பண்ணி தான் ஆகணும் கம்பல்சரி.
இப்போ எப்படி தான் சக்ஸஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, trading-ல நிறைய லாஸ் பண்ணால் தான். அப்போ தான் அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். நிறைய லாஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு அமௌண்ட் சர்டன் அமௌண்ட் வரும்போது அப்போ தான் அவனுக்கு ஃபீல் வரும். எப்பயாச்சும் ட்ரேட் பண்ணாலே போதும்ப்பா, இனிமே இனிமே நம்ம ஃபஸ்ட்டு மாரி பண்ண தேவையில்ல, நிறையா போட தேவையில்ல.
பண்ண தேவையில்ல.
அதான் சொன்னேன்ல, கே கேம்லிங் அப்புறமேட்டு பிஸ்னஸாக பார்க்கணும் trading-னு. பிஸ்னஸாக பார்க்குறவன் கரெக்டாக வந்து பொறுமையாக ஒரு மாதம் மாதம் ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்ப்பான். கேம்லிங்காக பார்க்குறவன் எப்பயாச்சும் நிறைய போட்டு நிறைய எடுப்பான். சம்டைம் சம்டைம்ஸ் மொத்தமாக வந்து காலியாகிடும். ஆனால் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ட்ரேடர்ஸும் கொஞ்சமாக போட்ட அமௌண்ட் நிறைய பேர் நிறைய எடுத்தவங்க இருக்காங்க.
அதான் நீங்க சொல்லும்போதே புரியுது ஒரு விஷயம். இந்த ட்ரேட் மார்க்கெட்ட பொறுத்தவரையும், அத ஒரு பிசினஸா பார்த்தா ப்ராஃபிட். அத ஒரு கேம்பிளிங்கா பார்த்தா கம்பல்சரி லாஸா தான் முடியுமே தவிர, அது ஒரு ப்ராஃபிட்டா முடியாதுன்றத சொல்ல வர்றீங்க.
எடுக்கலாம். கேம்லிங்காக பார்த்தா இன்றைக்கி நான் ஒரு பத்து லட்சம் போட்டேன்னா ஒரு ஒரு கோடி கூட எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் எல்லா டைமும் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது.
ஆ அந்த சக்சஸ் இருக்குமா?
அந்த ஒரு கோடியும் விட்டுடலாம் நாளைக்கு. அந்த மாதிரி தான் கேம்லிங்காக பார்த்தோன்னா.
இப்ப நீங்க சென்னையில என்ன உங்க கம்பெனியோட நேம்?
இன்ஃபினிட்டி ட்ரேடர் தான்.
என்ன மாரி சர்வீஸ்லாம் குடுத்துட்டு இருக்கீங்க உங்களுடைய கம்யூனிட்டி பீப்பிள்க்கு?
இப்போது எங்கள் கம்யூனிட்டிலாம் எதுவும் கிடையாது, கிளாஸ் கிடையாது, சிக்னல்ஸ் கிடையாது, எதுவுமே நாங்கள் பண்ணுறதில்ல.
ம்.
எதுவுமே நாங்கள் பே பண்ணி யார்கிட்டையும் எதுவும் பண்ணுறது கிடையாது இப்போது, சரிங்களா? அது ஒரு பாஸ்ட்டில் இருந்தது, ஆனால் இப்போ எதுவும் பண்ணுறது கிடையாது.
பட் இப்போ நிறைய கோர்ஸ் செல்லர்ஸ் வந்துட்டாங்க தமிழ்நாட்டில். ஒரு ஒரு ஊருக்கு பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு கோர்ஸ் செல்லர்ஸ் வந்துட்டாங்க.
புது புது ட்ரேடர்ஸ் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ட்ரேடர் உருவாகுறாங்க. இப்ப எங்க டீம்லயே ஒருத்தர் என் ஃப்ரெண்ட் திடீர்னு ட்ரேடரா மாறிட்டாரு அவரு.
அதான் என்ன மாதிரி சர்வீஸ்னால் இப்போ பண்ணுறோன்னா எல்லாருக்கும் பிரோஜனமாக இருக்கணும், நம்மளுக்கும் வந்து ப்ராஃபிட் வரணும், ஓகேவா?
கிட்டத்தட்ட.
அதனால் வந்து ஃப்ரீயாக வந்து எல்லாருக்கும் பாட் கொடுத்துட்ருக்கேன் இப்போ.
ம்.
இந்த இப்போலேருந்து ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரீயாக பாட் மீன்ஸ் ஆட்டோ ட்ரேட் பண்ணட்டும், ஓகேங்களா? அது எப்படின்னா ப்ரோக்கர் மூலியமாக ட்ரேட் பண்ணுவாங்க, நம்மளுக்கும் ஒரு கமிஷன்ஸ் வரும் அவங்க ட்ரேட் பண்ணுறதுல, ஓகேங்களா? அதில் வர ப்ராஃபிட் பண்ணிப்பேன். ஆனால் எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸோ எதுவும் கிடையாது. ஃப்ரீயாக கொடுத்துக்கிறேன், நீ சம்பாரிச்சுக்கோ, அவ்வளோதான். நான் ரூல்ஸ்லாம் சொல்லி கொடுத்துட்றேன்,
உனக்கு நாலேட்ஜும் குடுக்குறேன், ஃப்ரீயாவும் குடுக்குறேன். நீ சம்பாரிச்சுக்கோ.
அவ்வளோதான்.
நிறைய பாட் டெஸ்டிங் பண்ணுவாங்க.
நம்மளுக்கு
அப்டேட் பண்ணுற டைம் வந்து புது பாட்ஸ் நம்ம ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஐ மீன் அதை அப்டேட் பண்ணுற டைமுக்கு. ஏன்னா உடனே மார்க்கெட்டில் ஒரு விஷயத்தை நம்மளால கொடுக்க
ம்.
நாங்கள் ஒன்றும் பொய் சொல்லல, மாதம் வந்து நீங்கள் போட்டவொடனே டபுள் பண்ண முடியும், கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படின்னு உண்மையாக தான் சொல்கிறோம்.
முடியாது.
மாதம் ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வரும், அவ்வளோதான். அதோட ட்ராக் ரெக்கார்டு கூட நாங்கள் வச்சுருக்கோம், ரெண்டு வருஷம் ட்ராக் ரெக்கார்டு. முதல்ல பாட் நான் கொண்டு வந்தது நான் தான் தமிழ்நாட்டில்.
ஓ!